மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஒருவர் காவல்துறையின் கையை கடித்ததை காட்சிகளாக பார்த்து வருகிறோம்.
முன்னாடி எவனா தீவிரவாதி இருப்பானான்னு பார்த்து பயப்படணும். இப்ப எவனா தாவேக்காரன் கூட இருக்கானான்னு பார்த்து பயப்பட இடத்துக்கு ஆக்கிட்டான். ஏன்னா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது.
வருது ஐயோ முட்டுத்தட்டு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பின்னால கடிக்காத, பின்னால கடிக்காத. ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகலை தெரிஞ்சு கடிக்குதா. அம்மா இறக்கமே இல்லாம மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிட்டு போயிருச்சே.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
சோலி முடிச்சு இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது.
கடிக்காத, பின்னால கடிக்காத, பின்னால கடிக்காத.
ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி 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 என்ன
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
யாரோ இவன், யாரோ சொந்த யாரா இவனோ.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
கூட்டத்துல ஒருத்தன் என்கிட்ட வசமா சிக்குனான்டா. அவன் கையை மட்டும் என் வாயில மாட்டிக்கிச்சு. கடிச்சாம் பாரு கடி, நரம்பெல்லாம் நொறு நொறு நொறுங்கிருச்சு.
அட கறிக்கு வீங்கின வேலை நீதான் கடிச்சியா? ஏண்டா இப்படி ஒரு கொலவரித்தனமாவோட கடிப்ப?
ஆயிரம் பேர் செத்து இருப்பாண்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
கறிக்கு சத்த பயில ஒரு காக்கில கறியை வாங்கி தின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தாவேக தற்கொலைகள்டிய மனுஷன் கறிக்கு செத்து போய் கிடக்காங்க. அது காவலர் கறி தான் வேணுமா? அதை ஆடி பிடிச்சி கடிச்சு பராண்டி வச்சிருக்காங்க. குழந்தைன்னு சொல்லுவோம், விட்டா கடிச்சு பராண்டி விட்டுருவாங்க. அதை உறுதிப்படுத்திட்டாங்க. எப்படியாவது நாங்க இருக்கோம்னு காமிக்கிறதுக்கு அவங்க என்ன நோக்கத்துக்கு போனாங்களோ அதை விட்டுட்டாங்க. அங்க இருக்கோம்னு காமிக்கிறதுக்காக வேண்டி அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாம இவங்களே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்களும் இருக்கோம், நாங்களும் ஒரு கட்சியை வச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுக்காண்டி அது முன்னெடுப்பா காவலர் கையை கடிச்சு வச்சுட்டாங்க.
அட பிக்காளி பையலா, இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லி மாலைனும் தளபதி கச்சேரி, தவெக கச்சேரி, கறி கச்சேரி, பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
நேற்றுக்கு தான் தவெக அலுவலகத்துக்கு போய் பார்த்தேன். பிரமாதம்.
நம்பாத.
அறிவாலயத்துக்கு போனால் சுடுகாடு மாதிரி கிடக்கு.
மூதேவி, உங்க அப்பனை எரிச்ச இடம் அங்க இருக்கு.
அங்கேயா? அப்ப இது யாரு?
முந்தா நாள் செத்து போனாலே சாந்தி.
சாந்தியா?
தம்பி, நீங்க பேசாம அமெரிக்கா போயிருங்க. எங்க நாட்டாமை தீர்ப்பு சொல்ல விடுங்க.
நீ யார் எடுபடி என்ன சொல்றதுக்கு? அனாவசியமா இந்த கட்ட விரல இந்த இடத்துக்கு வர வச்சிராத, அப்புறம் சவுண்டு வரும்.
அது எப்படி அங்க வரும்?
இதோ வந்துருச்சுப்பா.
சவுண்ட் வரலையா?
இப்ப வரும் பார்.
தவெக அலுவலகத்துக்கு போறேன். நானூறுக்கு மேற்பட்ட தம்பிகள் லேப்டாப் வச்சு எங்கிட்டே இருக்கான்.
ஓ my dear Diana, என் காதல் மைனா, உனக்கு இருக்காரா நைனா? என் டார்லிங் கிட்ட இருந்து ஆன்சர் வந்தாச்சு. ஐயோ, இந்த குட் நியூஸ் சொல்றதுக்கு அந்த சைடு வாயின காணுமே.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள் அப்படி எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுட்டு அவங்க நாளைக்கே யுத்தம்னாலும் களத்துக்கு வர ரெடியா இருக்காங்க.
என்ன பத்தி சொல்லணும்னா ஆறு கம்ப்யூட்டர்ஸ் பத்தாது. இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்கள் பூரா நான் தான் உருவாக்கி அனுப்பிட்டு இருக்கேன். அவ்வளவு ஏன் இவ்வளவு பெரிய ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியை என்ன நம்பித்தா இயங்கிட்டு இருக்கு? அந்த பவுண்டர் ஈக்கல் மூக்கரே என்ன நம்பித்தா இந்த யூனிவர்சிட்டியை நடத்திட்டு இருக்கான்.
திமுகவும் அதுதானே இருக்கு.
அப்படி ஒண்ணு இல்லை.
என்ன சொன்ன?
அப்படி ஒண்ணு இல்லை.
கொஞ்சம் பாரு.
சாதாரணமா வரலடா திமுக காரன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.
நீங்க லாஸ்ட் டைம் பேட்டி எடுக்கும்போது அதானே சொன்னீங்க, நாளைக்கே தேர்தல்னா கூட தயாரா இருப்பாங்க.
திமுக சந்திப்பது அதை விட இது பிரமாதமா இருக்கு.
வெறித்தனமாக இருக்கு.
லூசுடா, லூசு இல்ல, மென்டலு.
ஏய், டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை போல ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட் கொண்டு விடுவோம். முட்டாள் எதுக்கு? எல்லாம் வரிசையில வச்சு வெட்டிடணும்.
நீங்க கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு இதாக தான் இருக்கும். சாதாரணமா சிறுமியை
ஆமா ஆமா ஆமா, நான் இப்ப ஆச்சரியப்பட்டுட்டேன்.
எல்லாம் டெக்னாலஜி வைஸா இருக்காங்க எல்லாம்.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
நடந்த அந்த துயரச் சம்பவத்திற்கு பிறகு இந்த பிரச்சார வாகனம் களம் காணாமல் இருந்த நிலையில் நாளை மீண்டும் புதுச்சேரியில் களமிறங்க உள்ளது. இந்த பிரச்சார வாகனம் தற்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு பெட்ரோல் பங்கிலே அந்த பிரச்சார வாகனம் நகரக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ராஜா, நீங்க எப்படி இங்க? யார தேடி வந்தீங்க? என்ன இல்ல
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி, கொள்கை தலைவர்.
அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும், அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
ம், எதையும் தாங்கக்கூடிய இதயம் உங்ககிட்ட இருக்குடா.
ஒரு தரவுகளோட பேச வேண்டாம் ஒரு தலைவன். நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவன் ஆவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்.
இப்படி எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க. வெளியில போகும்போது இந்த விஷயத்தை யாராவது பார்த்துட்டு
காரி துப்பிடுவாங்களா? காரி துப்புனா தொடச்சிருவேன்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பொண்ணும் இல்ல.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
ஒண்ணு, இன்னொன்னு.
அவர் என்ன சொல்றாரு? மயிர புடுங்குவானாமா வந்தா நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.
Шоколад, я тоже може хочу шоколад, блин. Задумала, блин, мне тоже шоколад. Мне тоже шоколад. Я тоже хочу шоколад.
என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புரா.
என்ன முங்கு முங்குறாயா, என்ன முங்கு முங்குறாயா? நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம். ஓகே. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் திருடுற வேலையும் இருக்காது.
அந்த என்ன சொன்ன?
யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க, உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க.
ஏன் என்ன சொன்ன?
எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஃபார்முலா தான்.
சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
இதுல இதுல உண்மை என்னடா சொல்ற?
ரெண்டு ஒண்ணு தானே. அவங்க வாங்கின காசுக்கு ஏடி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது எல்லா.
போறது பகை இல்லாம போறீங்க.
திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனா பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
இதுல ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது.
எம்எல்ஏ நான் ஒரு பெரிய கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தேன். நான் இன்னைக்கு கரைபிடியாத கருத்துக்கு சொந்தக்காரனா இருக்கேன். நான் அங்க தப்பு பண்ணேன், இங்க தப்பு பண்ணேன், அந்த கட்சிக்கு போனேன், இந்த கட்சிக்கு போனேன், அவரை தலைவர் ஆக்கிக்கிட்டேன், இவரை தலைவர் ஆக்கிக்கிட்டேன், அந்த கேட்டு வாசல் நின்று இந்த கேட்டு வாசல் நின்று, அங்க கையை கட்டிட்டு இருந்தேன், இங்க கையை கட்டிட்டு இருந்தேன், அவங்க காலை விழுந்த, இவங்க காலில் விழுந்து, அவங்க காலை வருடேன், இவங்க காலை வருடேன், காக்கா பிடிச்சேன். நேர்மையா நின்னு இருக்கேன், ஸ்ட்ரைட்டா நின்னு இருக்கேன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்திருக்கிறேன், டிரான்ஸ்பரண்டா இருந்திருக்கிறேன், பட்ட பட்டன்னு பேசியிருக்கிறேன், பட்டு பட்டுன்னு பேசியிருக்கிறேன், உண்மையை பேசியிருக்கேன், உரக்க பேசியிருக்கேன், ஒரிஜினலா பேசியிருக்கேன், அடுத்தவங்க எழுதி கொடுத்த வசனத்தை பேசல, சொந்த வசனத்தை பேசியிருக்கேன்.
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல. எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
எது சரி, அமைதியாக இருப்பது ஒரு வகையில நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏமாமா யார பார்த்தாலும் இந்த வீட்டுல ஒண்ணு பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்லன்னு சொல்றாங்களே.
அதான் மாப்பிள்ள நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன், ஒண்ணும் புடிபட மாட்டேங்குது.
tvk வளர்ந்துருச்சு, நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ் நாங்க சிஎம் ஆக போறோம்னு சொல்றீங்க. அவங்க எப்போ பிரஸ் மீட் அட்டன் பண்ணுவாங்க? இல்ல இதை பத்தின கேள்வி அவங்க எப்போ வெளியே வந்து பொதுத்தளத்துல கேட்பாங்க அப்படின்னு. வெளியே வந்து அவர் த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் தான் பேசுவாங்க, அவ்வளவு அலோ பண்ணிருக்காங்க. அப்படி எங்கேயும் அலோ பண்ணல. அவங்க எப்போ இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க? இந்த கூட்டத்தை எப்போ இதை பயன்படுத்தி ஒரு பொது பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுவாங்க?
அது வர்ற மாதிரி அடி பேசிக்கிட்டு இருக்க. வர மாட்டாச்சு, வர டேய் டேய் டேய், அவன் வர மாட்டான் வர மாட்டான் வர மாட்டான்.
பப்ளிக் இஷ்யூ பொறுத்தவரை அது
தெரியாதுங்க, எல்லாமே தகவலா கிடைக்குங்க.
கேண்டிடேட் யாரோ அவங்க தானே கேட்கணும்
முதல்ல. அப்படி இதுதான் லாஜிக்னா சிஎம் கேண்டிடேட்டா இருக்கு. நம்ம எங்க தலைவர் அவர்கள் வந்து சிஎம் வர்றதுக்கு நாங்க கேண்டிடேட் வரணும்னா எங்களோட கருத்தை நாங்க முன்வைக்கிறோம். முதல்ல முடிவு பண்ண வேண்டியவங்க மக்கள் தான். மக்கள்கிட்ட எங்க தலைவர்
அண்ணா சொன்னார், மக்களிடம் செல். மறந்தது யாரு?
இல்ல இல்ல இல்ல.
பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா
புதுசா இருக்கு. இப்படியே ஒன்பது மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்
பொண்ணு. என்னடா மனிதாபிமான அடிப்படையில ஐம்பதாயிரம் போட்டுக்காரு. அதை போய் எங்க எடுக்கிற நீ? அதை ஏன்டா குறுக்க வந்து கிடக்கிற நீ? ரைட்லா ரைட். இல்ல
எம்எல்ஏ எம்பி எல்லாம் எதுக்கு ஆகணும்? எங்க அண்ணா குருவி இன்டர்வல் பிளாக்ல வர்ற மாதிரி பறந்து போய் சிஎம் சீட்ல சூ வைப்பாரு.
என் பொண்டாட்டி விவரம் பண்ணாம விஜயை தாக்கிட்டா.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க உடனே வாங்க தம்பி.
tvk தலைவர் விஜய் அண்ணா வர அவங்க ஃபேன்ஸ லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கன்றாங்க. இப்போ ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே லாஜிக்கோட ஒரு பேர் ஒன்று வச்சுட்டு போங்க கமெண்ட் செக்ஷன்ல.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானால கூட வந்துக்கிறாங்க மாநாடு, செகண்ட் மாநாடு. எல்லாருக்கும் விஜய்க்கு தான் போடுவாங்க. என்னங்க இது, தமிழ்நாட்டுக்கு தான் வரோங்க. அது
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய் ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
கன்ஃபார்ம் வருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க. வருங்க வருங்க. அது கள்ள ஓட்டால இல்ல, நிஜ ஓட்டா வருங்க. தளபதி தாங்க ஃபர்ஸ்ட் சிஎம்ஏ.
எங்க அண்ணன் மத்தவங்க மாதிரி ஏன் அழுகுறேன்னு கேட்டு துக்கம் விசாரிக்க மாட்டாரு. எவ்வளவு அழுதாலும் அழட்டும்னு வீட்டுக்கு போயிட்டு அழுது முடிச்ச அப்புறம் முடிச்சிட்டியான்னு கேட்டு வீடியோ கால் பண்ணுவாரு.
என்ன கண்டம் துண்டம் பண்ணுறியே கண்டார கொல்லி.
ஆமாங்க.
திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வைப்பாங்க. எங்க தலைவர் அவர்களை எதிர்கொள்ள.
ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை என்ன
இதெல்லாம் வந்து பயங்கர ஜோக்கா இருக்கு. ஜோக்கெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஜோக்கா தான் கிடைக்கும்.
என்ன என்ன
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க. வந்தானுங்க உட்காந்தானுங்க பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மாக்கே மூடல.
நீங்க வந்தா மூடிடுவீங்களா?
ஆ, நாங்க செய்வோங்க.
யோசிங்க, நம்மளால முடியாது எதுவும் இல்ல. யோசிங்க, ஆளுக்கா யோசிங்க, என்ன பண்ண முடியும் யோசிங்க. அவன் நல்லா இருக்க கூடாது, அவனை சந்தோஷமா இருக்க விடக்கூடாது. யோசி, உன்னால முடியும். யோசி, யோசிங்க, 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 யோசிங்க.
பிரதமர் மோடி
அத்தானி அம்பானி கும்பலுக்காகவே இந்தியாவை தாரை வார்த்து கொடுத்தவர். இந்தியாவின் நம்பிக்கை. உலக அரங்கில் இந்தியா நாளைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமானால் அதை பெற்றுத்தரப்போகிற மகத்தான தலைவர் ராகுல் காந்தி.
மு க ஸ்டாலின்
ஒரு நாலாண்டு காலத்தில் பள்ளத்தில் கிடந்த தமிழ்நாட்டை சமவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
உதயநிதி ஸ்டாலின்
திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்வோடு இயங்குகிறவர்.
தலைவர் எடப்பாடி பழனிசாமி
எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கான எந்த தகுதியும் இல்லாதவர், நன்றி கொண்டவன், நயவஞ்சகன்.
சசிகலா
பழி சுமந்து நிற்கிற பாத்திரம்.
அண்ணாமலை
செயல்கள் அனைத்தும் மட்டமானவை. ஒரு அரசியல் போலி.
சீமான்
தன்னுடைய மணிப்பர்ஸை தேர்தலுக்கு தேர்தல் நிரப்பிக் கொள்கிற நவீன ரக ஒட்டுண்ணி.
விஜய்
தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர்.
இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார் வெற்றி தலைவர் தளபதி.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொண்டாந்து உட்காருங்க ப்ரோ, ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
மதுரை மேற்கு விஜய், மதுரை மத்தி விஜய், சோழ வந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் ஆப்சன்ட், அவ்வளவுதான்.
நான் இது பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு பெரிய மனுஷன் ஒரு இடத்துல இருப்பான், இவன் ஒரு சரியான சில்ற குடிகார நாயா இருப்பான். அந்த மனுஷனை பார்த்து எச்சி துப்பி சண்டை கூப்பிடுறது, தூணு துப்பி டேய் நீ ஒரு ஆம்பளையா இருந்தா வாடா, டேய் நீ ஒரு தைரியமான ஆளா இருந்தா வாடான்னு இப்படி பைத்தியகாரத்தனமா ஒரு குடிகாரன் எச்சி துப்பி சண்டை கூப்பிடுற மாதிரி இவன் எச்சி துப்பி சண்டை கூப்பிட்டு இருக்கிறான். அப்படி பெரிய மனுஷன் நகர்ந்ததுக்கு அப்புறம் ஒருத்த வந்து பொட்டேர்னு புடனில ஒண்ணு விட்டு ரோட்ல போறவன் பொட்டேர்னு புடனில விட்டு போடா போடா குடிகாரன் நாய் எவ்வளவு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இதை தான் நாங்க செய்துட்டு இருக்கிறோம். தலைமை வந்து இது கண்டுக்காது. நாங்க என்ன பண்றோம், ரோட்ல போறோம், நாங்க மண்டலே பொட்டேர்னு விட்டு ஓடா போற நாய், உனக்கு அரசியல் மேலே தெரியாத குடிகார நாய், நீ எச்சி துப்பி சண்டைக்கு கூப்பிடுறியான்னு சொல்லுவான். இதுதான் அரசியல் நடந்துட்டு. அவன் எச்சி துப்பி சண்டைக்கு கூப்பிடுறான், நாங்க மண்டையில தட்டுறோம்.